நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த பதிவு வந்து முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய நாராயணசாமி அவர்கள் என்னை பற்றி சோசியல் மீடியாவில் வதந்தி கிளப்புறாங்க. என்னுடைய ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபத்தொன்னுக்குள்ளே நடந்த ஆட்சியில் இந்த மாதிரி வந்து மருத்துவ ஊழல் நடந்ததுன்னு என்னை சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுகிறார். அதை அவசரப்பட்டு மறுக்க முயற்சி பண்ணுறார். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் என்ன கேட்குறேன்னா, அவரை ஒரு சாதாரணமாக ஒரு பேங்க்கில் ஒரு ரெண்டு கோடி ரூபா ஒரு கையாடல் நடந்து போச்சு அப்படின்ற விஷயம் வெளியாகுதுன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன செய்யணும்? ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், இன்வெஸ்டிகேஷன் டீம் உள்ளே வந்து அவர்தான் அந்த கையாண்ட பணத்தை அவர்தான் எடுத்துக்கொண்டாரா, இல்லை அவரோடு சேர்ந்து இன்னும் சக ஊழியர்களும் சேர்ந்து அந்த முறைகேடில் ஈடுபட்டார்களா, அல்லது அந்த பிரான்ச் மேனேஜரும் அதில் உடன்பாடா? இப்படி தானே இதானே ஒரு அறிவுடையவர் கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இந்த இருபத்தொன்னுக்குள்ளே நடந்த ஊழல் நடந்து விட்டது அப்படின்னும் அது மல்லாடி கிருஷ்ணராவ் அவர்கள் தான் பொறுப்பேற்கணும்னு இன்றைய எம்பி முன்னாள் முதல்வர், அவருக்கு என்ன அவ்வளோ விவரம் தெரியாதா? அவர் நே நேரடியாக பத்திரிகையாளர்களே சந்திச்சு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? ஆமாம் நடந்துச்சு, அது மல்லாடி கிருஷ்ணராவ் மட்டும்தான் அதில் தொடர்பு, அது வந்து முதல்வர் நாராயணசாமி தொடர்புல எந்த நீதிமன்றத்துக்கும் தயார். அப்படி பேசக்கூடாது. பேங்க் மேனேஜர் கையாடல் நடந்ததுக்கு அப்போ நம்ம ஒரு அவார்டு வாங்குறாங்க, எல்லா துறையிலும் வெற்றி பெற்றுச்சுன்னா முதல் காங்கிரஸ் ஆட்சியில் நாராயணசாமி ஆட்சி அப்படின்லாம் சொல்ல முடியுது இல்லை. அப்போ ஊழல் நடந்தது நீ கண்டிக்கணும்ல, கேட்கணும்ல, ரைட். அது ஒரு பக்கம் நடந்து போச்சு, விடுங்க. இப்போ அதை வந்து திரு வைத்திலிங்கம் அவர்கள் திரு கந்தசாமி அவர்களை பக்கத்தில் வச்சுக்கின்னு ஒரு கருத்து சொல்கிறார். இதெல்லாம் என்னென்னு சக அமைச்சர், காங்கிரஸ் கட்சி அமைச்சர் தான் மல்லாடி கிருஷ்ணராவ், அதனால் அது எனக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை, அவர் மேலே நடவடிக்கை எடு, ஆனால் நாங்கள்லாம் நல்லவங்க, திருப்பி நாங்கள் ஆட்சிக்கு வரோம்னு சொல்கிற திரு நான் வைத்திலிங்கம் அவர்களை நான் என்ன கேட்குறேன்னா, சார் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிற திரு கந்தசாமி அவர்கள் உங்கள் நீங்கள் சிஎம்மாக இருக்கும் பொழுது, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒம்பது லட்ச ரூபா நீங்கள் அவருக்கு லஞ்சம் கொடுத்து இந்த ஆட்சியை உடைக்கிறதுக்கு, உங்களுக்கு எதிராக இந்த ஆட்சியை உடைச்சி மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி வருவதற்கு நீங்கள் லஞ்சம் கொடுத்தீங்கன்னு சொல்லி சட்டமன்றத்தில் கைப்பையில் அந்த சாக்கில் ஒன்பது லட்சம் ரூபாயை கட்டுக்கட்டாக கொட்டி காட்டினாரே, மறந்து விட்டதா? நீங்கள் பல நாள் முதலமைச்சர் ஆவதற்கு தடையாக இருந்ததே அந்த ஊழல் தானே. அந்த ஊழல் தானே திரு நாராயண ரங்கசாமி அவர்களை ஆட்சிக்கு வர வைத்தது. ஏதோ வெளியூர்லேருந்து வந்து பழைக்க வர்ற பிள்ளைங்க அரசியல் பண்ணுறவங்க கிட்ட டீல் பண்ணுற மாதிரி என்னையெல்லாம் டீல் பண்ணலாமா? இல்லை நீங்கள் பேசுறதெல்லாம் எல்லாரும் கேட்டுன்னு போகணுமா? இல்லை காலங்கள் என்னென்ன நிகழ்வுகள்னு எடுத்து சொல்வதற்கு இங்கே ஒரு ஆள் இல்லையா? அப்போது இப்படி உங்களுக்கு எதிராகவே ஒன்பது லட்சம் நீங்கள் அவருக்கு லஞ்சம் கொடுத்தீங்கன்னு சொன்ன திரு கந்தசாமி அவர்கள் அதே நாராயணசாமி அமைச்ச அமைச்சர் அவர்கள் இருந்தார். நான் என்ன கேட்குறேன், திரு நாராயணசாமி அவர்களையும் திரு வைத்திலிங்கம் அவர்களையும் கேட்குறேன், அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தொன்னில் ஊழல் நடக்கலைன்னா அரிசி கொள்முதல் ஊழல் அப்படின்னு ஒன்று நடந்தது, அதுக்கு முன்னாடியும் கணக்கு எடுக்கலாம், அந்த பீரியட்லையும் எடுக்கலாம், இப்பயும் எடுக்கலாம்.
அரிசி கொடுக்காதீங்கய்யா கொடுக்காதீங்கய்யா கொடுக்காத உயிரை பிடிச்சி கத்துனேன். எது அந்த அம்மா இருக்கும்போது கரெக்டாக சொல்லிட்டாங்க, பணமாக கொடுத்துடலான்னு. இப்போ வந்த கவர்னர் இவங்களுக்கு ஏதோ தாஜா பண்ணுறதுக்கு இவங்க சொல்கிறதெல்லாம் நல்லவங்களா இருக்கிறாங்க, அதனால தான் மக்கள் ஓட்டு போடலன்னு இவர் ஒரு தப்பான ரிப்போர்ட் டெல்லி கொடுத்தோன்னே மீண்டும் அரிசின்னாங்க. அரிசி கொடுத்ததுல திருப்பியும் கொள்முதல் ஊழல்னு இதே கவர்னர் வந்து அதை நிறுத்தி வைக்கிறார். அப்போது அரிசி ஊழல் ரெண்டாயிரத்தி இரு பதினாறுலேருந்து இருபத்தொன்று அதை எடுத்துக்கிட்டு அதை நிரூபிச்சுட்டா நாராயணசாமி ஆட்சி ஊழல் ஆட்சி என்று நம்ம ஒத்துக்கலாம்ல. அதனால் மரியாதைக்குரிய கவர்னர் ஐயா அவர்கள், இந்த உத்தமர்கள், இந்த நேர்மையாளர்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களாம் அப்படி இல்லை, மீண்டும் எங்களுக்கு ஒரு ஆட்சி வாய்ப்பு கொடுன்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அந்த காலகட்டங்களில் நடந்த இந்த அரிசி கொள்முதல் ஊழல், பிள்ளையை காட்டி பூதம் சாட்ட கதையா, பொதுமக்களை காட்டி இந்த ஊழல் அரசியல்வாதிகள் அடித்த கோடான கோடி பணத்தை மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்றதுக்கு அதன் மீது சிபிஐ வழக்கை மேற்கொள்ளணும்னு கவர்னர் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆக புதுச்சேரியை பொறுத்தவரை ஊழல் என்றால் காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் என்றால் ஊழல் ஆட்சி. மீண்டும் வர துடிக்கிற இவர்களுக்கு சரியான பாடத்தை கொடுப்போம். மத்தியிலும் மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மட்டுமே இந்த வளர்ச்சியை கொண்டு வரும். இன்றைய நிலைமையில் பெஸ்ட் புதுச்சேரி என்று என் தலைவர் மோடி சொன்னதை தடுத்த காங்கிரஸ் ஊழல் அதிகாரிகள் மிக விரைவில் தண்டிக்கப்படுவார்கள். அது மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும். அதன் மூலம் இந்த உத்தம ராஜாக்கள் யாரும் இந்த அரசியலில் நாங்கள் யோக்கியமானவர்கள், மீண்டும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடு என்று கேட்பதற்கு அடிப்படை தகுதியை இழப்பார்கள் என்பதை உறுதியாக நான் அறுதியிட்டு கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.